இந்த மாமியார் எங்க போச்சுன்னே தெரியல.
பிரியா பிரியா, உன் ஆதார் அட்டையை கொடு பிரியா.
ஆ, ஆதார் அட்டையா? இதுக்கு சம்மந்தமே இல்லாம ஆதார் அட்டையை கேக்குது. எதுக்கு அத்தை?
இவட்ட சொன்னா உண்மை சொன்னா தரமாட்டா, எப்படியாவது வாங்கிட வேண்டியதான். இல்ல ஆதார் அட்டையா அங்க என்னமோ கணக்கு எடுத்துக்கிட்டு இருக்காங்க, அதுக்குதான் கேக்குறேன்.
கணக்கு எடுக்க இந்த சைடு தான் போவாங்க, நான் கொடுத்துக்கிறேன்.
நீ எதுக்கு கஷ்டப்பட்டு கால் வலிக்க அங்க போய் நின்னு பதியணும்? என்கிட்ட கொடுத்தேன்னா நானே பதிஞ்சிட்டு வந்து கையில கொடுத்துருவேன்ல.
இல்ல இல்ல அத்தை, எனக்கு கால் வலியெல்லாம் இல்லை, நான் போய் பதிஞ்சுக்கிறேன். சரி, உங்களுக்கு ஏதாச்சும் வேலை பார்க்கணும்னு ஆசையா இருந்துச்சுன்னா சமையல் பண்ணணும், அப்படியே போய் பாத்திரம் கொஞ்சம் கிடக்குது, துணி துவைக்கணும், இந்த இருக்கு துணி, அதெல்லாம் சேர்த்து துவைச்சு எல்லாத்தையும் எனக்கு ஹெல்ப்பா இருக்கும்.
ஏன் அந்த வேலையெல்லாம் நீ பாத்துக்க. இங்க இருந்து வீட்டுக்குள்ள செய்யற வேலையை நீ செய், வெளியில செய்யற வேலையை நான் செஞ்சுட்டு வரேன். இவ என்ன சுதாரிச்சுக்கிட்டாலோ, நம்ம எப்படி கேட்டாலும் தரமாட்டேங்கிறா. ப்ளீஸ்மா குடுமா.
இவ்வளோ கெஞ்சி கேட்குற ஆள் இல்லையா மாமியார்?
ம்,
எதுக்குன்னு சொல்லுங்க தரேன்.
உண்மையை தவிர வேற எதுவும் சொல்ல முடியாது போல. இந்த அங்க லோனுக்கு எழுதிட்டு இருக்காங்க.
லோனுக்கா?
ஆ, என் பேர்ல ஃபுல்லா லோன் வாங்கிட்டேன், ஆதார் அட்டையை கொடுத்தேன், என்னமோ அவுட் ஸ்டாண்டிங்ல இருக்கான். அதுக்குதான் ஆதார் அட்டையை வாங்கி லோன் வாங்கலான்னு பாத்துட்டு இருக்கேன்.
உங்களை வீட்டுக்குள்ள வச்சிருக்கதே தப்பு. இதுல எக்கச்சக்கமான லோன் எப்ப வாங்குனீங்கன்னு தெரியல. இதுல என்னோட ஆதார் அட்டையை கேக்குறீங்க பாத்தீங்களா? உங்களெல்லாம் என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல.
ஆ, ஆதார் அட்டை எதுக்கு கேக்குறேன்? வாரமானா கறி எடுத்து போடுறேன், மீன் வாங்கி போடுறேன், உங்களுக்கு நல்லது கெட்டதெல்லாம் பாக்குறேன். அப்புறம் எப்படி பாக்குறது?
என் வீட்டுக்கார் போற சம்பளத்தை நீங்க தான் வச்சுக்கிறீங்க, மாமனார் வேலைக்கு போற சம்பளத்தை நீங்க தான் வச்சுக்கிறீங்க. அந்த சம்பளத்தை என்ன பண்ணீங்கன்னு சொல்லுங்க. இப்படியே வீட்டை விட்டு ஓடி போயிருங்க.
ஏன் அடுத்த மாசம் செய்முறை ஒண்ணு வருதுடி, நீ கொடுத்தாதாண்டி.
இந்தா கழுத்துல 4 பவுன் சங்கிலி போட்டிருக்கீங்க, அதை அடகு வைங்க போங்க.
ஐயோ, அதை போய் அடகு வைக்க போனா அங்க நின்னு அடகு கடை நம்மளை புடிச்சு வெளுத்துருவானே. இது கவரிங் நகையே பந்தா பண்ணிக்கிட்டே தெரிஞ்சோம். இப்ப இதுதான் வேற வம்பா இருக்குது.